ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரெக்னென்சி டைமில் வந்து நிறைய பேர்த்துக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். அந்த டவுட்ஸில் ஒன்று தான் இந்த வெயிட் கெயின், அதாவது பேபியோடைய வெயிட்டு. பேபியோடைய வெயிட் வந்து எப்போயிலேருந்து நம்மளுக்கு தெரியும், எப்போ எவ்வளோ வெயிட் இருக்கணும் பேபி ஆக்சுவலாக அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். நம்ம டாக்டர்ஸ்கிட்டையுமே வந்து கேட்போம், என்னுடைய பேபி எவ்வளோ வெயிட் இருக்குது டாக்டர், எவ்வளோ இருந்தால் நான்
இப்போ அதை பற்றி தான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். 5 மந்த்லேருந்து தான் வெயிட் வந்து பேபியோடைய வெயிட் வந்து நம்மளுக்கு தெரியும். ஸோ பேபி வந்து அப்போ தான் ஆர்கன்ஸ்லாம் வளர்ந்துருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய வெயிட்டு, ஆர்கன்ஸோடைய வெயிட்ஸ் எல்லாமே வந்து நம்ம மெஷர் பண்ணுவோம். 5 மந்த்தில் வந்து அந்தளவுக்கு டாக்டர்ஸுமே வந்து பேபியோடைய வெயிட் வந்து இம்பார்ட்டன்ஸ் பண்ண மாட்டாங்க. 5 மந்த்லேருந்தே நம்ம வெயிட் வந்து பார்க்கலாம். 5 மந்த்தில் வந்து எவ்வளோ இருப்பாங்க பேபியோடைய வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா 280 கிராம்ஸ் தான் இருப்பாங்க. 280 to 380 grams இருப்பாங்க. 6 மந்த்தில் வந்து 650 கிராம்ஸு அண்டு 750 கிராம்ஸ் இருப்பாங்க. 7 மந்த்தில் வந்து 1.1 kg and இல்லை அப்படின்னா 1.4 kg வரைக்கும் இருப்பாங்க. 8 மந்த்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1.7 kg 2.2 kg வரைக்கும் இருப்பாங்க. 9th மந்த்தில் 2.2 kg அல்லது 3.2 kg வரைக்கும் இருப்பாங்க. 10th month ஆச்சு டெலிவரி டைம் அப்போது 3.2 அல்லது 3.3 kg இருப்பாங்க.
இதுதாங்க பேபியோடைய வெயிட் சார்ட்டுங்க. மந்த்லி மந்த்லி வந்து பேபி வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் வருவாங்க. ஸோ இதுலேயே கம்மியானா ஓகே, இந்த வெயிட்டு தான் இருக்கணும் அப்படின்றது இல்லை. ஸோ இதை விட கம்மியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ப்ரோட்டீன்ஸ்லாம் வந்து நிறைய எடுத்துக்கோங்க. டாக்டரே சொல்லுவாங்க, உங்கள் பேபி வெயிட்டு கம்மியாக இருக்காங்க, இதெல்லாம் சாப்பிடுங்கம்மா, இதெல்லாம் அவாய்ட் பண்ணாதீங்க, இதெல்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி டாக்டரே வந்து உங்களை கன்சல்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து நிறைய ப்ரோட்டீன்ஸ்லாம் எடுத்துக்கணும். வெஜிடபிள்ஸு, நான்வெஜ்ஜு, இந்த மாதிரி பயிர் வகைகளெல்லாம் நிறைய எடுத்துக்கோங்க, சுண்டல் அந்த மாதிரியெல்லாம். ஸோ நீங்கள் பேபியோடைய வெயிட்டை பற்றி ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நல்லா சாப்பிட்டிங்கனாலே போதும், ஓகேங்களா? நீங்கள் ப்ரோட்டீன் பவுடர் தான் குடிச்சிட்ருக்கீங்க அப்படின்னா அதில் அந்தளவுக்கு ப்ரோட்டீன்ஸ் கிடைக்குமா நம்மளுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ நீங்கள் ஃபுட்டில் தான் நீங்கள் வந்து நிறையா ப்ரோட்டீன்ஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ உங்களுடைய பேபி வெயிட், நீங்கள் ப்ரெக்னென்சியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பேபி வெயிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோ.